வணக்கம், இது உங்கள் your honour Tamil channel. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா லா ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமலாக்கத்துறையின் சோதனையும் அப்பாவின் டாஸ்மாக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதாவது அமலாக்கத்துறை என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 3 நாட்களாக டாஸ்மாக் நிறுவனத்தில் வந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி வந்து சோதனை பண்ணாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி தகவல்கள் வந்து கிடைச்சது, எதை வந்து பேஸாக வச்சு அவங்க இப்போ வந்து சோதனை நடத்திட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து நம்ம இந்த சேனலில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க மேட்ருக்குள்ளார போயிடலாம். டாஸ்மாக் மது விற்பனையில் 1 லட்சம் கோடி ஊழல் அப்படின்னா நம்ப முடியுதாங்க? ஆமாங்க, இது உண்மையாகவே தான் நடந்திருக்கு. அது எப்படி 1 லட்சம் வரைக்கும் வந்தது அப்படிங்கிறத நம்ம அப்கமிங் வீடியோஸில் வந்து பார்க்க போகிறோம். புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து டாஸ்மாக்கை வந்து அலசி ஆராய்ஞ்சி ஒரு ரிப்போர்ட்டை வந்து கவர்னர் ரவி அவர்கிட்ட வந்து கொடுத்துருக்காரு. அந்த ரிப்போர்ட்ல என்னவெல்லாம் இருந்தது, அதுதான் வந்து அமலாக்கத்துறையின் சோதனைக்கு காரணமா அப்படிங்கிறத பார்த்தலாம். அதெல்லாம் நம்பர் 1 பாயிண்ட் வந்து பேசக்கூடியது என்ன அப்படின்னா, ஆயத்தீர்வை கட்டுவது. எந்த அளவுக்கு வந்து சரக்கை வந்து கொள்முதல் பண்றாங்களோ, உற்பத்தி கொள்முதல் பண்றாங்களோ அதுக்கு 100% ஆயத்தீர்வுக்கு பதிலாக வெறும் 60% மட்டும் கணக்கில் காட்டப்பட்டு 60% மட்டும்தான் ஆயத்தீர்வை செலுத்தப்பட்டது. 40% ஆயத்தீர்வை செலுத்தப்படவில்லை. 50,000 கோடி ஊழல் அப்படின்னா நம்ப முடியுதாங்க? ஸோ இதனால மட்டும் கவர்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25,000 கோடி வந்து நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் அந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து பாருங்க. ஸோ இதன் மூலமா வந்து பார்த்தீங்கன்னா விலை நிர்ணயிப்பதில் வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்த மது பாட்டில்களை வந்து அடமானமா வச்சு பல்வேறு வங்கிகள்ல 500 கோடியிலிருந்து 5000 கோடி வரைக்கும் வந்து கடன்கள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கை வந்து சொல்றாங்க. ஸோ 40,000 கோடி வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நிறுவனம் எப்படி வந்து வெளியே கடன் வாங்குது, வங்கிகளில் கடன் வாங்கியிருக்கு, அதுக்கு வந்து வட்டி கட்டுது, அந்த மாதிரி ஒரு கணக்கை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு அறிக்கையில வந்து சொல்றாங்க. மதுவை குடிச்சிட்டு அந்த பாட்டில் என்னவாகுதுங்க, தூக்கி போட்டுறாங்க. சரி, இப்போ அதுக்கு வந்துடலாம். மதுபான பாட்டில், அதனோட மூடி, அதில் ஒட்டக்கூடிய லேபிள், இதில் மட்டும் தனித்தனியாக கணக்கு காமிச்சு கிட்டத்தட்ட 5000 கோடி வரைக்கும் வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. எத்தனை அறிக்கைகள் வந்து பாரு. சரி, இந்த மதுவெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யார்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 19 நிறுவனங்கள்ல இருந்து கொள்முதல் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இதில் மிக பெருமளவு வந்து SNJ அப்படின்னு அந்த ஆளும் கட்சிக்கு சம்பந்தமான ஒரு நபரின் நிறுவனத்திலிருந்து அதிகப்படியான அந்த கொள்முதல் அப்படிங்கிறது வந்து நடந்திருக்குது. இதன் மூலமா அதிகப்படியான பணம் வந்து கைமாறி இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது அரசாங்கத்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய, அதிகார வர்க்கங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க இவங்க தான் வந்து அதிகப்படியான இந்த டாஸ்மாக் ஊழலில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது இந்த தகவலில் நமக்கு வந்து தெரிய வருது. சரி, ஒரு இடத்துல நம்ம ஒரு பொருளை பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா அது எங்கே போச்சு, யார்கிட்ட இருக்குது இப்படிங்கிற தகவல் வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரிஞ்ச தகவல் தான். இது ஒரு பேசிக் தகவல் தான். இந்த ஒரு அடிப்படை தகவலுமே அரசுக்கிட்ட இல்லை. எங்கே கொள்முதல் பண்ணுறாங்க, அது எத்தனை சில்லறை விற்பனை கடைகளுக்கு போச்சு, எவ்வளவு விகிதம் போச்சு அப்படிங்கிற அறிக்கை வந்து அரசிடம் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதாவது டாஸ்மாக்கு லைசன்ஸ்ன்னு பார்த்தா 5362 கடைகளுக்கு எடுத்திருக்காங்க. இது வந்து பல்காக வந்து எடுத்திருக்காங்க. ஸோ பல்காக எடுக்கிறது மூலமாக என்ன ஆகுதுன்னா ஒட்டுக்கா ஒரே ரூல்ஸ்குள்ளார போயிடுது. இது தனித்தனியாக வந்து அந்தந்த கடை அந்தந்த ஏரியாவில் வந்து எடுத்திருக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல ஏதாவது வந்து அங்கே முறைகேடுகள் நடந்தது அப்படின்னா அதை இம்மீடியட்டாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ மொத்தமாக வந்து எடுத்ததுனால எந்த கடையில் எந்த இடத்துல வந்து எந்த மாதிரியான முறைகேடுகள் வந்து நடக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லவே முடியாமல் போகுது அப்படிங்கிறதும் இதுல இருந்து தெரிய வருது. டாஸ்மாக் வந்து ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேலாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை சொல்றாங்க. ஸோ 40 வருஷமா வந்து இந்த டாஸ்மாக்கு சொந்தமாக ஒரு வண்டி கூட கிடையாது. சரக்கை ஏற்றுறதுக்கும் இறக்குறதுக்கும் வந்து வாடகை ஒப்பந்த வண்டிகளையே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் மட்டும் 5 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த அறிக்கை வந்து சொல்லுது. டாஸ்மார்க் வந்து இயங்குறதுக்கு நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு கொடுத்துருக்குங்க. அது என்ன அப்படின்னா மதியம் 12 மணியிலிருந்து இரவு 10 மணி வரைக்கும் தான் வந்து டாஸ்மார்க் இயங்கணும் அப்படிங்கிறது நீதிமன்ற உத்தரவு. அதை தாண்டி கிட்டத்தட்ட 4000 சில்லறை விற்பனை கடைகளில் 24 மணி நேரமும் மது விற்கப்படுகிறது. அதுவும் அதிக விலை கொடுத்து மது பிரியர்கள் வாங்குறாங்க. இப்போ மதுபான கடைகள் இருந்தது, சில்லறை விற்பனைகள் கடைகள் எல்லாம் இருந்தது அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த தின்பண்டங்களுக்காகவும் அதர் திங்ஸ்க்காகவும் வாங்கினாங்க அப்படின்னா அதுக்குமே வந்து பர்டிகுலர் அமௌண்ட் வந்து வரி செலுத்தணும் அப்படிங்கிறது இருக்குது. 1.8% வந்து அதுக்கு வந்து வரி செலுத்தணும். இது மட்டுமே 1 லட்சத்துல இருந்து 5 லட்சம் ரூபாய்க்கு வரும். இந்த 4000 சட்டவிரோத கடைகள்ல இருந்து பார்த்தீங்கன்னா நாளொன்றுக்கு 750 கோடியிலிருந்து 1000 கோடி, அதாவது ஆண்டொன்றுக்கு 15,000 கோடி வரைக்கும் வந்து ஊழல் நடந்துள்ளது அப்படிங்கிறத வந்து இந்த அறிக்கை வந்து சொல்லுது. பாருங்க எவ்வளோ விஷயம் வருது. நாம நினைச்சுக்கிறோம் ஒரே டாஸ்மார்க் தான், அதுல ஒட்டக்கூடிய லேபிள்ல இருந்து எந்த அளவுக்கு வந்து பாருங்க.
அதை ஊழல் நடைபெற்றிருக்கு. அதை தாண்டி வந்து அந்த காலி பாட்டில், அந்த அட்டையை வந்து எடுக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட்லையும் ஊழல் வந்து இருக்குது. இப்போ ஒரு டாஸ்மார்க் வந்து இயங்குது அப்படின்னா டாஸ்மார்க் அருகில் வந்து பார் இருக்கணும் அப்படின்ட்டு நீதிமன்ற உத்தரவு இருக்குது. ஆனால் எத்தனை இடத்துல வந்து பாரோட வந்து இயங்குது? பார் இல்லாமல் தனியாக அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கிராமப்புற ஏரியங்களில் அந்த ரோடு கார்னரில் எவ்வளவோ மதுபான கடைகள் வந்து இருக்குது. இன்னும் உச்சநீதிமன்ற உத்தரவு என்ன அப்படின்னா 500 மீட்டருக்கு அப்பால் தான் வந்து நேஷ்னல் ஹைவேஸ்க்கு 500 மீட்டருக்கு அப்பால் தான் வந்து மதுபான கடைகள் வந்து இயங்கணும் அப்படின்ட்டு வந்து நீதிமன்ற உத்தரவு இருந்தாலுமே கூட அதை வந்து கிராமப்புறங்களில் சாலையோரங்களில் வந்து மதுபான கடைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணமகிழ் மன்றங்கள் அப்படிங்கிற பேரில் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த மணமகிழ் மன்றங்களில் மட்டும் 1000 கோடி அளவுக்கு ஊழல் நடக்குது. அதுக்கப்புறம் அந்த காலி பாட்டில், காலி அட்டை சேகரிப்பு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து ஊழல் நடக்குது அப்படின்ட்டு வந்து இந்த அறிக்கை வந்து சொல்லுது. அடுத்து வந்து பாருங்க, ஒரு ஹையஸ்ட் மேட்ரு என்னன்னு, 60% தான் ஆயத்தீர்வை கட்டுறாங்க. அப்போ 40% என்ன ஆச்சு, ஏன் வரல, ஆனால் வந்து சரக்கு போகுதே அப்படின்னா 40% லைசன்ஸ் இல்லாத கடை. ஸோ அப்படி இருக்கிறது மூலமாக அது வந்து அரசுக்கு 10,000 கோடி அளவுக்கு வந்து வருமான இழப்பை வந்து ஏற்படுத்துது அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அப்புறம் சாதாரணமாகவே ஒரு மது பாட்டிலுக்கு வந்து விலை வந்து அதிகம் வச்சு விற்கிறாங்க. இதில் நாளொன்றுக்கு 10 கோடி அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வந்து 300 கோடி ஆகுது. அப்போது ஒரு வருஷத்துக்கு வந்து 3600 கோடி அப்படிங்கிறது வருமான இழப்பு. அதிகமாக விலை வைத்து விற்பதன் மூலம் 3600 கோடி அளவுக்கு வருமான இழப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. மதுபான ஆலை ஆரம்பித்த காலகட்டத்தில் வந்து கிட்டத்தட்ட 35,000 ஊழியர்கள் வந்து இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 6,000 பணியாளர்கள் மட்டுமே இருக்காங்க. அப்போ பேலன்ஸ் அவங்கெல்லாம் எங்கே போனாங்க அப்படின்னா அந்த மது பழக்கத்துக்கு அடிமையாகி நோய் முற்றி பல பேர் வந்து இறந்துட்டதாகவும் அந்த குடும்பத்துக்கு அதனால மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டதாகவும் வந்து தகவல்கள் இருக்கு. சரிப்பா, அப்போ அவங்களுக்கு எவ்வளோப்பா சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய சம்பளம் வந்து 11,000 ரூபாய், சுமாராக 11,000 ரூபாயில் ஆரம்பித்து 14,500 வரைக்கும் இருக்கலாம் அப்படிங்கிறது மதிப்பிடப்பட்டிருக்குது. அவங்களுக்கு PF ESI கிடையாது, ஹெல்த் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸ் எதுவுமே வந்து கிடையாது. அந்த மினிமம் அமௌண்ட்டில் அந்த பணியாளர்களை வந்து அதிகப்படியான விலைக்கு மதுவை விற்க சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடிய அந்த லைசன்ஸ் எடுத்த அந்த நிறுவனத்தின் சொல்கிறாங்க, அந்த அதிகார வர்க்கம் வந்து சொல்லுது அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் வந்து இங்கே இருக்குது. சரி, இத்தனை விஷயம் பார்த்தோம்ல, இதெல்லாம் யாரப்பா கண்ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கு தான் ஒருத்தங்க இருக்காங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறையின் தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து இருக்குது. எலைட் பார்ஸ் சென்னை, மதுரை, Coimbatore அப்படிங்கிற பெரு நகரங்களில் வந்து எலைட் பார்ஸ் இருக்குது. இந்த எலைட் பார்ஸில் மட்டும் அந்த கான்ட்ராக்ட், அந்த அக்ரிமெண்ட் இதெல்லாம் வந்து சேர்த்தா நமக்கு கிட்டத்தட்ட 500 கோடி அளவுக்கு வந்து அரசாங்கத்துக்கு வருமான இழப்பு ஏற்படுது அப்படின்னே சொல்லலாம்.
சரிங்க, இத்தனை விஷயம் சொல்கிறோம், டாஸ்மாக்கை பற்றி இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து சொல்லிகிட்ருக்கோம். அப்போ இதையெல்லாம் யார் தான் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து இதை சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட், அமலாக்கத்துறை வந்து இதை வந்து எடுத்து பரிசீலனை பண்ணி அதை ரைட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஒரு முடிவுகளை வந்து தெரிவிக்கும். இந்த அமலாக்கத்துறை என்ன அப்படின்னா, இவங்க தான் வந்து பொருளாதார குற்றங்களை வந்து கண்காணிக்கிறது, தடுக்கிறது. அந்த மாதிரி குற்றங்கள் நடந்திருந்தது அப்படின்னா சாட்சியும் ஆதாரமும் இருந்ததுன்னா அந்த நபரையும் அந்த இடத்தை சேர்ந்தவங்களையும் கைது செய்து அவர்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறது. இதெல்லாம் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தான் பண்ணுது. செபி, RBI, வருமான வரித்துறை எல்லாமும் சேர்ந்த இயக்குநர்கள் வந்து இதில் வந்து இருப்பாங்க. இந்த அமலாக்கத்துறை வந்து கிட்டத்தட்ட 3 நாட்களுக்கு மேலாக டாஸ்மாக் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அந்த தகவல்களை வந்து எடுத்து அவங்க வந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல முடியுது. இந்த சோதனைக்கு அடிப்படையாக இருந்தது என்ன அப்படின்னா, புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியோட அறிக்கை அப்படின்ட்டே நம்ம வந்து மெயினாக சொல்ல முடியும். நாம் நினச்சிட்டோம் ஒரு டாஸ்மாக் நிறுவனம், இந்த டாஸ்மாக் நிறுவனத்தால் நிறைய பேரோட வாழ்வும் அழியறது இல்லாமல், குடும்பங்கள் சிதைறது இல்லாமல், அரசாங்கத்துக்கும் 1 லட்சம் கோடி அளவுக்கு வந்து இழப்பு இருக்குதுன்னா பார்த்துக்கோங்களேன். சரிங்க, இந்த அமலாக்கத்துறை எந்தெந்த கேட்டகரி வந்து பார்க்கும் அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து இந்திய அரசின் நிதி அமைச்சகத்தின் கீழ் வந்து செயல்படுகிறது. இதனுடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, பண மோசடி தடுப்புச் சட்டம் 2002, அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டம் 1999 படி கண்காணிக்கவும் அதை செயல்படுத்தவும் அதில் நடக்கக்கூடிய குற்றங்களை வந்து கண்டறிந்து அதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்கவும் தேவைப்பட்டால் கைது நடவடிக்கையை வந்து மேற்கொள்ளவும் அதற்கு வந்து முழு உரிமை உண்டு. ஸோ என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்திய அமைச்சகத்துக்கு சொந்தமானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தெரியுதுங்களா ஒரு டாஸ்மார்க் நிறுவனத்திலிருந்து எப்படி வந்து 1 லட்சம் அளவுக்கு வந்து ஊழல் நடந்திருக்கு, அதுக்கு உண்டான ரிசல்ட்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் என்னோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை தாய்மார்களுக்கும் பெண்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு லீகல் ரிலேட்டடான ஏதாவது என்கொயரிஸ் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நான் உங்கள் புஷ்பா.